மண் வாசனையும் ஜாதி மதம் எல்லாம் இந்த காலத்தில் அடிச்சுங்கிறாங்க. அந்த ஜாதி மதத்தை ஒற்றுமையாக காமிச்சிருக்காரு. யாருக்கும் யாருக்கும் விரோதி இல்லை. கடவுள்னால் எல்லாம் ஒன்று தான். அது மனம் சார்ந்தது, மண் சார்ந்தது, அதை சா அதை சார்ந்து சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குது படம், பார்க்கலாம் ஒரு வாட்டி.
அதாவது படம் பார்க்கணும்னு இப்போ நம்ம தேட்டருக்கு வர்றோம்னா ஒரு சினிமாக்காரனா தாண்டி ஒரு ரசிகராக வந்து ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா கொடுக்குறோன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து அந்த படம் பார்த்ததுல ஏதாவது ஒரு ஃபீல் நம்மளுக்கு இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த படத்தை வந்து இந்த பரமசிவன் பாத்திமா கொடுத்துருக்கு. இயக்குனர் இசக்கி கார்வன் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. என்னன்னா முந்நூறு கோடி ரூபா நானூறு கோடி ரூபா போட்டு படத்தை எடுக்கிறாங்க. இப்போ படம் வந்து இப்போ பேர் சொல்ல விரும்பல, ஒரு படமெல்லாம் வந்து இப்போ நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு, ஆடியன்ஸ் ரொம்ப வெறுப்பாகி ரெண்டரை மணி நேரம் எங்களால் உட்கார முடியலன்றான். அடிக்கிற வெயிலில் வந்து இப்போ என்டர்டைன்மெண்ட் தான் வந்து சினிமான்றது. முந்நூறு கோடி ரூபா நானூறு கோடி படம் போட்டு பெரிய பெரிய நடிகர் படங்கள்லாம் ஃப்ளாப் ஆகி உள்ள உட்கார முடியல, கதை இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா ஆர்டிஸ்டோட முகம் இருக்கே தவிர அங்கே கதை இல்லை. ஆனால் வந்து இன்னைக்கு விமல் வந்து ஒரு ஒரு ஆவரேஜான ஒரு நடிகர், நிறைய படங்கள் கிட்டு கொடுத்துருக்காரு. இந்த பரமசிவன் பாத்திமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரமசிவனை வந்து விமல் பண்ணியிருக்கிறாரு. பாத்திமா வந்து யாருக்கு நான் டைரக்டரோட பொண்ணு பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு இந்து ஒரு கிறிஸ்டின், அவங்களுக்குள்ள யாக்கோபுரம் சுப்பிரமணியபுரம் ரெண்டு ஊருக்குள்ள இருக்கிற ஒரு கதை. ஒரு இந்து பையன் ஒரு கிறிஸ்தவ பொண்ணை வந்து லவ் பண்ணி கல்யாணம் முடிக்கிறான். அது அந்த ஊர்க்காரங்களுக்கு பிடிக்காம பிரச்சனையாகி அவனை அடிச்சு கொண்டுறாங்க. இப்போ விமலும் அந்த கதாநாயகி வந்து அவங்க வந்து ஒரு ஆவி ரூபமா வெளியில வந்து தான் கொன்னவங்களை கொடுக்குற கொன்னவங்களை வந்து பழி வாங்குறாங்க. அதுதான் கதையோட கண்டென்ட். கிளைமாக்ஸ்ல வந்து இருக்கிற பாடல் வந்து ரொம்ப அற்புதமா ஒரு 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 கிராமிய கலை இசையோட ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காங்க. குறிப்பா வந்து கும்கி மைனா படத்துல வந்து கேமராமேனா இருக்கிற சுகுமார் தான் இந்த படத்துல வில்லனா பண்ணியிருக்கிறாரு. ஃபெலிக்ஸ் அப்படின்ற கதாபாத்திரத்துல நல்லா பண்ணியிருக்காருல்ல.
நல் நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு.
ஆமா
ஐயா, படத்தோட படத்துல வந்து மதங்களை பத்தி பேசுறாங்க, அது எப்படி இருக்கு பாருங்க.
ஆமா இப்ப நம்ம அதை அப்படி எப்படி ஒரு பொது தளத்துல
மதங்கள் வந்து எடுத்துக்கிற அளவுக்குலாம் இல்லை, அதை எல்லாத்தையும் ஒத்துமையாக தான் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அரசியல்வாதிகளால் இந்த மதங்கள் வந்து சொல்லப்படுது, மக்களால்.
இல்ல அப்படி சொல்ல வரல அப்படி சொல்ல வரல வெளிநாட்டுக்காரங்க வந்து தான் கிறிஸ்தவ மதத்தை கொண்டு வந்தாங்க. வெளிநாட்டுக்காரங்க ஏன் அந்த கிறிஸ்தவ மதத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா இவன் வந்து கல்வியையும் மருத்துவத்தையும் இலவசமா கொடுத்து வந்து கிறிஸ்தவங்களை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி அதை பதிவு பண்றாங்க. ஆனா என்ன மத பிரச்சனையா இருந்தாலும் ஜாதி இன்னைக்கும் நிறைய இடங்கள்ல மத பிரச்சனை ஜாதி பிரச்சனை நடந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம வந்து ஒரு பார்க்காததை நடக்காததை வந்து அவர் சொல்லலை.
சொல்லலை.
இன்னைக்கு வந்து நிறைய இடங்கள்ல மத பிரச்சனைகள் இருக்கிறது. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு படம் ஒரு வாட்டி அழகா பார்க்கலாம். ஒரு நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு வந்து ஒரு பெரிய நடிகர் படத்தை போய் பார்த்துட்டு மன உளைச்சலோட வர்றதுக்கு இந்த மாதிரி விமல் இப்படி சின்ன சின்ன புது இயக்குநர்கள் நடிக்கிற படங்களை பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு.